அம்மா அலமேலுக்கு மேக்கப் ஒன்றும் குறைச்சல் இல்லை. மூஞ்சில பூரா இருக்கிற பவுடரை பூரா தடவிக்கிறது, வாயில சாயத்தை ஒட்டிக்கிட்டு மினுக்கிக்கிட்டு வந்து நிற்கிறது. குடும்ப பொம்பளை என்ன ஒரு அநியாயம்! காலையில சாப்பிடறதுக்கு புருஷனங்க மாமியாவெங்கன்னு கூப்பிட்டு சாப்பாடு ஓடுவான்னு பார்த்தா மினுக்கிக்கிட்டு வந்து போஸ் கொடுத்து நிற்கிறா பாஸ்.
ஏத்தே ஏத்தே.
என்னம்மா மருமகளே, என்ன சாப்பாடு ஈப்பாடு பொங்குனியா உங்களையா?
ஆ ஆச்சு தே, ஆச்சு. உங்க மவனத்தையும் காணாம தேடிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் சாப்பாடுலாம் ஆச்சு ஆச்சு.
ஆ சரிம்மா மருமகளே, ஆச்சு போச்சுன்றதெல்லாம் இருக்கட்டும், என்ன குழம்பு வச்ச?
ஏத்தே, என்ன குழம்பு வைக்கின்றதுன்னு பெரிய பாடா இருக்கு. உங்களுக்கு என்ன, நல்லா ஜாலியா வந்து உட்காந்து ஊஞ்செல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. நான் தானே காலைல எந்திரிச்சா என்ன சாப்பாடு செய்யலாம் என்ன செய்யலாம்னு யோசிச்சு யோசிச்சு மண்டை முடியா குழம்பு போயுது. அதனால நான் இன்னைக்கு தக்காளி குழம்பு தான் வச்சிருக்கேன்.
ஆ, தக்காளி பழம் விலை குறைஞ்சாலும் குறைஞ்சிச்சு.
அப்புறம் என்னங்க பண்றது? தக்காளி விலை குறைச்சிருக்கும் போதெல்லாம் தக்காளியே மோந்து மோந்து பார்த்துக்கிட்டே சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் மறந்தா போச்சு.
தக்காளி ரசம், தக்காளி குழம்பு, தக்காளி சட்னி, தக்காளி சோறு எல்லாமே தக்காளியை வச்சே கொட்டி விளாசிக்கிட்டு இருக்க.
100 ரூபா, 110 ரூபா, 150 ரூபா நிற்கும் போது தக்காளியா போடவே கூடாது அப்படின்னு சொல்லி வாங்கியே கொடுக்க மாட்டேன்ட்டீங்க.
அதை சாப்பிடத்தே முடிய மாட்டேங்கி.
இப்ப தக்காளி விலை குறைச்சிருக்கு. குறைச்சிருக்கப்பெல்லாம் வாங்கி தக்காளியா செஞ்சு சாப்பிட்டுக்கணும் த. அந்த நுரையீரலை எடுத்து வச்சுக்கணுங்க த. அது நான் ஒரு புக்ல படிச்சேன். என்னென்ன எந்தெந்த சீசனுக்கு என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் நம்ம வாங்கி வாங்கி அந்தந்த டைம்ல சாப்பிட்டா நுரையீரல் எடுத்து வச்சுக்குமா. இது தக்காளியா வைக்கிறோம் அப்படின்லாம் சொல்லாதீங்க அத்தை. உங்களுக்கு நுரையீரல் நல்லா இருக்கணும்னா நல்லா சாப்பிடுங்க. அது இன்னைக்கு நான் வச்சிருக்கிறேன் நிறையா. நான் இன்னைக்கு மத்தியம் நைட் வரைக்கும் கூட வரும் த. ஊற்றி ஊற்றி சாப்பிடுவோம்.
மருமகளே, இப்ப சொன்னவாரு அது 100க்கு 100 உண்மைதான். என்ன எல்லா சீசன்லயும் இந்த சீசன்ல சக்கரவள்ளி கிழங்குலாம் நல்லா மலிவா விற்கிது, வாங்கி நல்லா அதை அவிச்சு கொடுக்கணும். அது இல்ல இல்ல ஆலவள்ளி கிழங்க சொல்லு, அதை அவிச்சு ஒரு அடைய பண்ணு. அதுவும் இல்ல, சும்மா தக்காளி மட்டும்தான் விற்கிதுன்னு குறைச்சி விற்கிது. தக்காளியை வச்சே எல்லா சொல்லியும் முடிக்கிற. கேட்டா நைட்டு வரைக்கும் தக்காளி குழம்பு கிடைக்கும்ன்ற. ஏன் நைட் வரைக்கும் என்ன, 4 நாளைக்கு கூட வச்சு வச்சு தின்னு, அது கிடக்கத்தையும் செய்யும்.
என்னத்த சொல்றீங்க? 4 நாளைக்கு இருக்குமா? அப்படிலாம் இருக்காது, இன்னைக்கு நைட்டுக்குள்ள முடிஞ்சிடும்.
ஆ 4 நாளைக்கு என்ன, ஒரு வாரத்துக்கு கூட வச்சு தின்னு. நான் அதை சாப்பிடவே மாட்டேன் பார்த்துக்கோ.
ஏனுங்க ஏன் தக்காளி குழம்பு வேணான்றீங்க?
எனக்கு நேத்தி சாயங்காலத்துல இருந்து வயிறு குத்தி குத்தி வலிக்குது, சுடி சுடின்னு இழுக்குது. எனக்கு தானே தெரியும். இதுல மிளகா வச்சு நல்லா அரைச்சு அதை தலையில கொட்டியிருப்ப. அதை திண்டுபிட்டு எனக்கு பின்னாடி புடிங்கவா, நீயா வந்து பாப்ப.
எத்த அப்போ உங்களுக்கு சோறு வேணாம்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் அரை கிளாஸ் கம்மியாக போட்டிருப்பேனா இல்லையா?
யாரு சோறு வேணாம்ன்றது? சோறுலாம் எனக்கு வேணும். எனக்கு வேற ஏதாவது குழம்பு வச்சு எடுத்துட்டு வா.
சரிங்க அத்தை, தக்காளி குழம்பு வேணான்னா ரசம் வச்சிருக்கேல, அதை ஊற்றி சாப்பிடுங்க.
ஏம்மா மருமகளே, உன் ரசமும் வேணாம் விஷமும் வேணாம். எனக்கு தோட்டத்துல காய்க்கிற பிரண்டை அப்படிங்கிறது துவையல் அரைச்சி மோர் குழம்பு வச்சு கொடு. நல்லா குளு குளுன்னு சாப்பிட்றேன். நல்லா வயிறு பரட்டி பரட்டி வலிக்கிறதெல்லாம் சரியா போயிடும் பிரண்டை சாப்பிட்டா.
எத்தே இதெல்லாம் முதல்லயே சொல்ல மாட்டீங்களா தே? நான் எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு எப்படி ஃப்ரெஷ்ஷாக சாரி கட்டிட்டு வந்து நல்லா ஹாயாக இருக்கேன் பாருங்க. அடிக்கிற வெயிலுக்கு திரும்பவும் போய் அடுப்படியில் வேலை பார்க்க சொல்லியலே, இது உங்களுக்கே நியாயமாக இருக்காதே. திரும்ப நான் போய் உங்களுக்கு பிரண்டையை பிடுங்கிட்டு வந்து அதை அரைச்சி உங்களுக்கு சட்னியோ துவையலோ அரைச்சி கொடுக்கணும்னா இதெல்லாம் சாத்தியமா? ஏன் முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா? நான் அறக்க பறக்க வேலை பார்த்து திரும்ப நான் அப்படியே வேர்த்து வெறுத்து திரியணும், அதான் உங்களுக்கு ஆசை.
ஏன் மகாராணி இப்ப சொன்னா செய்ய மாட்டீங்களோ? போ போ, அறக்க பறக்க செஞ்சாலும் சரி பொறுக்க பொறுக்க செஞ்சாலும் சரி, இப்ப கொஞ்ச நேரத்துல எனக்கு சாப்பாடு ஏன் மடி மேல வந்து ஆகணுமாக்கும்.
என்ன யாரோ சட்னி அரைச்சிட்டு வர சொன்னதுக்கு இன்னும் சட்னி அரைச்சிட்டு வரல. கையால் ஆகாதவ. ஏன் அம்மியில அரைச்சா ஆகாதோ? மிக்சியில அரைக்கிறானா? மிக்சியில அரைச்சு வேகமா அரைச்சு கொண்டு வர தெரியாதவ, ஒன்னத்துக்கு ஆகாதவ. இவெல்லாம் என்னதான் மனுஷியோ? ஒரு மாமியா சாப்பிடாம கிடக்காளே, அவளுக்கு வேகமா செஞ்சு கொண்டு போவோம்னு இருக்காளா? அந்த காலத்துல அம்மிலையும் ஆட்டுலையும் செஞ்சோம். மிக்சியில அரைக்கிறதுக்கு பெரிய இது பண்ணிட்டு இருக்கா மெட்டு.
ஏனுங்க எப்ப பார்த்தாலும் கரைச்சு கொட்டிக்கிட்டே இருக்கீங்க, இல்லாட்டி சாடை வச்சுக்கிட்டே தெரிய என்னதான் உங்களுக்கு இப்ப வேணும்? இப்பதானே நீங்க சொன்ன உடனே வந்து சட்னி அரைச்சிக்கிட்டு தானே இருக்கேன், என்னமோ அப்படி இப்படிங்கிறிய. அம்மியில் அரைக்க வேண்டியதானண்டு. அம்மியில் அரைக்கிறதுலாம் இருக்கட்டும், உங்களுக்கு மிக்சியில மொதல் அரைக்க தெரியுமா? மொத மொதல் ஆன் பண்ண தெரியுமான்னு சொல்லுங்க பாப்போம். நான் செய்யறதுல நீங்க செஞ்சுக்கிட்டா இருக்கீங்க. அந்த காலத்துல நீங்க அம்மியில் அரைச்சா நானும் அம்மியில் அரைக்கணுன்றதுல என்னத்தை இதெல்லாம்? எங்க மிக்சியில் அரைச்சு காமிங்களே பாப்போம்.
ஏடி என்னடி இப்படி பேச்சு பட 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 படன்னு பேசிக்கிட்டு இருக்கிற? ஏடி இப்படி டப்புன்னு திருப்பி டிப்புன்னு அதுன்னா மிச்சி அதாட்டுக்கு ஓடப்போகுது. எங்களை மாதிரி உருட்டு உருட்டுன்னு போட்டு அம்மியில அரைச்சிட்டு கிடந்தியே. ஆமா, பெரிய கம்பு சுத்துற வேலை, பெரிய வேலை. டர்ருண்டா அது டர்ருன்னு அரைக்கும் போது.
இரு மாமியா, அன்னைக்கு நீ காலி இரு, உனக்கு ஆப்பு இன்னைக்கு தான். சரி தே, அந்த கம்பு சுத்துற வேலையை இப்ப செஞ்சு காமிங்க, நான் அரங்க இந்த வாரேன். ஐயோ, ஐயா, என்ன இது கோலம்? ஏ பலே பலே, ஏ பலே பலே, என்ன தே இப்பதான் சொன்னீங்க நல்லா இப்படி திரும்பினா இப்படி அரைக்க உன்னீங்களே, அரைக்கலையா? அவங்க மூஞ்சி அரைச்சு விட்டுருச்சு. இப்ப என்ன செய்வியதே? எத்தே இதை மட்டும் அப்படியே யூடியூப்ல எடுத்து போட்டு விட்டேன். அப்புறம் எனக்கு லைக் பிச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு.